Hello guys, welcome back to GoodVibes Jewellery Corner. இன்னைக்கு நான் உங்களுக்காக என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்க்கவே கியூட்டா அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கக்கூடிய சூப்பரான ஒரு ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் தான் கொண்டு வந்திருக்கேன். எல்லாமே நியூ அரைவல்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோல நம்ம ஐம்பொன் one gram forming micro plated mixed collections தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருக்கீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். வீடியோக்குள்ள போலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த அழகான கஜலட்சுமி செயின் வந்து பார்த்தோம்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரப்போகுது. அழகான ஒரு சூப்பரான ஃபினிஷிங்ல இருக்கு. உங்களுக்கு பியூர் ஐம்பொன் வரப்போகுது. ஸோ ரொம்பவே அழகா இருக்கு. அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. ஸோ அதோட மைனூட்டா ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ எவ்வளோ டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க பாருங்க. அழகா இருக்காங்க கஜலட்சுமி பார்க்கறதுக்கு. கீழேயும் குட்டி குட்டி ஹேங்கிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா எயிட் ஃபிஃப்டி மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டரை தாராளமாக பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோன்னா அழகான ஒரு தாலி சரடு தான் வந்து பார்த்துருக்கோம். ஸோ பார்த்தாவே தெரியும் எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. இது ஒன் கிராம் ஃபார்மிங்ல வரப்போகுது, டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ்ல வரப்போகுது. அழகா மகாலட்சுமி வச்ச முகப்பு இருக்கு. ரெண்டு பால்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. ஸோ கிட்ட காமிக்கிறேன் பாருங்க, எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்களேன். அந்த கிளிட்டரிங்ஸும் அந்த ஃபினிஷிங்லாம் எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. நைன் ஒன் சிக்ஸ் கோல்ட்ல எந்த மாதிரி இருக்குமோ சேம் ஃபினிஷிங் இதுலயுமே இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா நைன் ஃபிஃப்டி மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டரை தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோம்னா பியூர் ஐம்பொன் கொலுசு. உங்களுக்கு அழகா ஹாட்டின் வச்சு வருது. அரும்பு மாடல் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு. சைட்ஸ்ல வந்து மூணு முத்து வருது. ரொம்ப கியூட்டா இருக்கு பாக்குறதுக்கு. இதோட சைஸ் வந்து பார்த்தோம்னா டென் சைஸ் வந்து டென் இருக்கு, அவைலபிள் இருக்கு. ஸோ ரொம்பவே அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தான். ஸோ செம்ம கியூட்டா இருக்குல்ல. உங்களுக்கு வந்து ஐம்பொன்ல வந்து இந்த மாதிரி கொஞ்சம் பெருசா போட பிடிக்கும், ரொம்ப மெல்லீஸா இல்லாம கொஞ்சம் பெருசா போட பிடிக்கும் அப்படின்னா இது உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்ட் பீஸ் தான். பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ அழகா அப்படி கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்குன்னு சொல்லிட்டு. இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நான் என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு கியூட்டான ஒரு ஃபினிஷிங்ல அப்படி கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான பேங்கிள்ஸ் தான் கொண்டு வந்திருக்கேன். இதோட சைஸ் வந்து பார்த்தோன்னா two eight two four two six available இருக்கு. இது ரொம்பவே அழகா இருக்கு. பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் அப்படியே கோல்ட்ல என்ன ஃபினிஷிங் இருக்குமோ அந்த மாதிரி ஃபினிஷிங் இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா ஃபோர் ஹண்ட்ரட் மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டரை தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். கோல்டுல யூஸ் பண்ற அந்த ரப்பர் கூட நீங்க வந்து உள்ள போட்டுக்கலாம். ஸோ ரொம்பவே அழகா இருக்கு. இது கோல்டு இல்லை அப்படின்னு சொன்னா கூட யாருமே நம்ப மாட்டாங்க. ஸோ அவ்வளோ அழகான ஃபினிஷிங்ல இருக்கு. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் செம்ம கியூட்டா இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் மட்டும்தான். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் தாராளமா பிளேஸ் பண்ணிக்கோங்க.
ஸோ நெக்ஸ்ட் உங்களுக்காக என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தோம்னா ஒன் கிராம் ஃபார்மிங்ல வரக்கூடிய ஒரு கியூட்டான ஜிமிக்கி தான் கொண்டு வந்திருக்கேன். இது வந்து பார்த்தோம்னா கேரளா டைப் ஜிமிக்கி. உங்களுக்கு வந்து நான் டிட்டாச்சபிள், டிட்டாச் பண்ண முடியாது, ரெண்டும் ஒன்றா தான் போட முடியும். ஸோ கீழே அழகாக ஹேங்கிங்ஸ் கொடுக்குறாங்க பாருங்களேன். சும்மா கையில வச்சுட்டு இருக்கும்போது அந்த ஹேங்கிங்ஸ் வந்து அழகா ஆடிக்கிட்டே இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு பாக்கிறதுக்கு. ஸோ கோல்டுல எந்த மாதிரி ஃபினிஷிங் இருக்குமோ அந்த மாதிரி ஃபினிஷிங் இருக்கு. ஸோ நீங்க சொன்னாதான் வந்து இது இமிடேஷன் ஜுவல்லரி அப்படின்னே மற்றவங்களுக்கு தெரியும். அது வரைக்கும் தெரியாது. அழகா ஸ்க்ரூ பேக்கோட வரப்போகுது. பார்க்கவே அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. ஸோ ரொம்ப அழகா இருக்குல்ல. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா ஃபோர் ஹண்ட்ரட் மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டரை தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நான் கொண்டு வந்திருக்கிறது பார்த்தோன்னா விஜய் செயின் வந்து கொண்டு வந்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி பட்டை செயின் கொண்டு வந்திருக்கேன். இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு மைக்ரோ பிளேட்டட் வரும். த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான் இதோட ப்ரைஸ். இதுலயே எயிட்டீன் இன்ச்சஸும் இருக்கு. இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ். இப்போ நான் கையில வச்சிருக்கிறது வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ். கொஞ்சம் லாங்கா எனக்கு போட பிடிக்கும் அப்படின்னா வந்து இது உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான piece. So both boys and girls ரெண்டு பேருமே யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகா இருக்கு. மோஸ்ட்லி வந்து பாய்ஸ் தான் வந்து இதை நிறைய வந்து லைக் பண்ணி வாங்குறாங்க. இது ரொம்பவே அழகா இருக்கு. மைக்ரோ பிளேட்டட் வரும். சிக்ஸ் மந்த் கேரண்டியோட வர போகுது. ஸோ ரொம்பவே அழகா இருக்குல்ல. செம கியூட்டான இந்த செயினோட பிரைஸ் வந்து பார்த்தோம்னா த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நான் என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தோன்னா இது பார்த்தா உங்களுக்கு பிரேஸ்லெட் மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து பிரேஸ்லெட் கிடையாது. ஒன் கிராம் ஃபார்மிங்ல அச்சசல் அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல வரக்கூடிய ஒரு சூப்பரான கொலுசு தான். இதோட சைஸ் வந்து பார்த்தோன்னா நைன். ஸோ நைன் சைஸ் இருக்கவங்க இதை தாராளமாக வந்து வாங்கிக்கலாம். ஸோ ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. ஒன் கிராம் ஃபார்மிங்ல வரப்போகுது. இது வந்து கோல்டு இல்லை அப்படின்னு சொன்னா கூட யாரும் நம்ப மாட்டாங்க. ஸோ அவ்வளோ அழகான ஃபினிஷிங்ல இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டரை தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் உங்களுக்காக என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தோன்னா பியூர் ஐம்பொன் கம்மல் தான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ அவ்வளோ அழகா இருக்கு. இதோட ஃபினிஷிங் உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். கோல்டு எந்த மாதிரி ஃபினிஷிங் இருக்குமோ அந்த மாதிரி ஃபினிஷிங் இருக்கு. ஸோ பார்க்கவே அவ்வளோ கியூட்டா இருக்கு. கோல்டுல எடுத்தா ஒரு சவரன்ல எடுத்தா எந்த மாதிரி சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. இது அப்படியே ஸ்க்ரூ பேக்கோட வரப்போகுது. அப்படியே கோல்டு ஃபினிஷிங்ல இருக்கு. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா சிங்கிள் பேர் வந்து உங்களுக்கு ஒன் நைன்டி நைன் மட்டும்தான், டூ ஹண்ட்ரட் மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டரை தாராளமாக பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபங்க்ஷன்ஸ்க்குலாம் இந்த ஒரு கம்மல் போட்டாவே போதும். ஸோ உங்களுக்கு லுக்கே வந்து கம்ப்ளீட் ஆகிடும். ஸோ அவ்வளோ அழகான பேட்டர்னில் நல்ல ட்ரெடிஷ்னலான பேட்டர்னில் இருக்குது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக வந்து பை பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நான் கொண்டு வந்திருக்கிறது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு எயிட்டீன் இன்ச்சஸ்ல வரக்கூடிய ஷார்ட் செயின் தான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ இது போத் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் ரெண்டு பேருமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பார்க்கவே அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். ஒரு சவரனில் கோல்டில் எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. ஸோ குட்டியாக வந்து லீஃப் வச்ச மாதிரி ரொம்ப அழகா இருக்கு. பார்க்கவே ரொம்ப க்யூட்டா இருக்கு. இது டெய்லி வேறே பண்ணிக்கலாம். ஸோ பாய்ஸ்க்கு ரெண்டு பேருமே பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் ரெண்டு பேருமே யூஸ் பண்ணிக்கலாம். பாய்ஸ்க்கு கொஞ்சம் ஹாப்டா இருக்கும்னு நினைக்கிறேன் கேர்ள்ஸோட. ஸோ அவ்வளோ க்யூட்டான ஃபினிஷிங்ல இருக்கு. ஸோ கிட்ட பார்த்தாவே தெரியும் இதோட ஃபினிஷிங் எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. எயிட்டீன் இன்ச்சஸ் நெக் செயின் மாதிரி வரப்போகுது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஃபோர் டபுள் நைன் மட்டும் தான். ஸோ வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டரை தாராளமாக பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே ட்ரெடிஷ்னலாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஐம்பொன் ஜிமிக்கி தான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ இந்த ஜிமிக்கி பாருங்க, அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்குல்ல, உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. இது அப்படியே ஸ்க்ரூ பேக்கோட வரப்போகுது. இது வந்து டிட்டாச்சபிள் தான். ஸோ கீழே இருக்கிறது வேண்டாம் அப்படின்னா வந்து கழட்டி வச்சுட்டு நீங்கள் மேலே இருக்க ஸ்டட் மட்டும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோ அழகா இருக்கு பார்க்கறதுக்கு, ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இருக்கு. கோல்டுல அரை அரையிலேருந்து ஒரு முக்கால் சவரன்ல எடுத்தா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டரை தாராளமாக பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஒன் கிராம் ஃபார்மிங்ல வரக்கூடிய ஒரு சூப்பரான முகப்பு செயின் தான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த முகப்புல வந்து ஒரு த்ரீ ஸ்டார்ஸ் வச்ச மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஆல்ரெடி நம்ம வந்து வச்சிருந்திருக்கோம். இதுல வந்து ஒயிட், இது வெறும் ஒயிட் காம்பினேஷன்ல வந்து ரூபி வித் ஒயிட் காம்பினேஷன் நம்ம கிட்ட அவைலபிள் இருந்தது. ஸோ இப்போ வந்து இந்த ஒயிட் காம்பினேஷன் மட்டும்தான் அவைலபிள் இருக்கு. ஸோ ரொம்பவே அழகா இருக்கு. இதை நீங்க ஒரு செயின் போட்டீங்கன்னாவே ரொம்ப நீட் லுக்கிங்கா இருக்கும், பார்க்கறதுக்கும் ரொம்ப அழகா இருக்கும். அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரப்போகுது. முறுக்கல் கொடி செயின் வரப்போகுது. ரொம்ப அழகா இருக்குல்ல பார்க்கறதுக்கே, எவ்வளோ கியூட்டா இருக்கு, ரொம்ப ப்ரீமியமா இருக்கு. ஏடி ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க, ரொம்ப கியூட்டா இருக்கு. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டரை தாராளமாக பிளேஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்க செயினாவுமே யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை சரடு மாதிரி நீங்க வந்து தாலியிலையுமே வந்து கோத்துக்கலாம். ஸோ ரொம்ப அழகா இருக்கு, டெய்லி யூஸே பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோன்னா ஒரு சூப்பரான ஐம்பொன் பேங்கிள் தான் பார்த்துருக்கோம். இதுல வந்து அழகா ரூபி ஸ்கொயர் ஷேப்ல உங்களுக்கு ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. ஒயிட் ஸ்டோன்ஸ் வந்து ஃப்ளாரல் ஷேப்ல வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப அழகா இருக்கு, ரொம்ப நீட்டா இருக்கு பார்க்கறதுக்கு. இதை நீங்க டெய்லி வேறே பண்ணிக்கலாம், ஃபங்க்ஷன்ஸ்க்குமே பார்டர் பேங்கிள்ஸா யூஸ் பண்ணிக்கலாம், இல்ல சிங்கிள் பேங்கிள்ஸாமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பார்க்கவே அவ்வளோ கியூட்டா இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இதுல டூ எயிட் மட்டும்தான் அவைலபிள் இருக்கு. ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் தாராளமாக பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நான் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பார்த்தோன்னா ஒரு சூப்பரான ஒரு எயிட்டீன் இன்ச்சஸ் செயின் தான் கொண்டு வந்திருக்கேன். இதுல டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ்மே அவைலபிள் இருக்கு உங்களுக்கு. இது வந்து நியூ டிசைன், நல்லா உருட்டு மாடல்ல வந்து வந்திருக்கு. ஸோ ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு, ரொம்ப நீட்டா இருக்கு உங்களுக்கு. ஸோ நல்லா வந்து உங்களுக்கு ஒரு ஒரு ஒன்றரை சவரன் டு ரெண்டு சவரன்ல கோல்ட்ல எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் ரெண்டு பேருமே யூஸ் பண்ணிக்கலாம், டெய்லி வேற பண்ணிக்கலாம். எவ்வளோ அழகான ஃபினிஷிங்ல இருக்கு பாருங்க. இதோட டிசைன் உங்களுக்கு நல்லா பர்ஃபெக்டா தெரியும்னு நினைக்கிறேன். அப்படியே ஒரு உருட்டு மாடல்ல இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு பாக்கிறதுக்கு. டெய்லி வேர் பண்றதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்கும். இதுல வந்து eighteen and twenty four inches ரெண்டுமே அவைலபிள் இருக்கு.
இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டரை தாராளமாக ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோன்னா ரொம்பவே மெல்லீஸாக ரொம்பவே வந்து தின்னாக வரக்கூடிய ஒரு சூப்பரான பியூர் ஐம்பொன் கொலுசு தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ பாருங்களேன் எவ்வளோ தின்னா இருக்குன்னு சொல்லிட்டு. எனக்கு பெருசாலாம் போட பிடிக்காது, ரொம்ப மினிமலாக எனக்கு போட பிடிக்கும். சின்னதாக போட்டால் தான் எனக்கு வந்து பிடிக்கும் அப்படின்றவங்களுக்கு வந்து இது ஒரு பர்ஃபெக்டான பீஸாக இருக்க போகுது. இது வந்து மூணு முத்து வச்சு கார்னர்ஸ்ல வருது. ஸோ ரொம்ப அழகா இருக்கு. ரொம்ப மெலிசா இருக்கே, இது பிச்சுக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பிச்சுக்காது. ஸோ அவ்வளோ அழகான ஒரு ஃபினிஷிங், நல்லா ஸ்டர்டியா இருக்கு. மெலிசா இருந்தாலுமே பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப ஸ்டர்டியா இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு. இதோட சைஸ் வந்து டென் சைஸ் அவைலபிள் இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டரை தாராளமாக பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோம்னா ஒரு சூப்பரான ஃபினிஷிங்ல ஒன் கிராம் ஃபார்மிங்ல டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ்ல வரக்கூடிய அழகான முகப்பு செயின் தான். இந்த முகப்புல வந்து பார்த்தோம்னா அழகா மகாலட்சுமி தாமரையில உட்கார்ந்துருக்க மாதிரி ஒரு சூப்பரான ஃபினிஷிங்ல கொடுத்துருக்காங்க. மேலேயும் கீழேயும் பார்த்தோம்னா உங்களுக்கு பால்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதை நீங்க நார்மலா செயினாவுமே யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா தாலி சரடாவுமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டுத்துக்குமே ஹாப்டான ஒரு பீஸா இருக்கும். ரொம்ப அழகா எலகெண்டா இருக்கு. இதோட செயின் பேட்டர்ன் வந்து பார்த்தோம்னா பாக்ஸ் டைப் பேட்டர்ன் வரப்போகுது. ஒரு மூணு சவரத்துல தான் எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. ஸோ பார்க்கவே அவ்வளோ க்யூட்டா இருக்குல்ல, ஒன் கிராம் ஃபார்மிங்ல ரொம்ப க்யூட்டா இருக்கு பார்க்கறதுக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா எயிட் ஃபிஃப்டி மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் தாராளமாக பிளேஸ் பண்ணிக்கோங்க. So last and final collection வந்து இந்த வீடியோவில் வந்து பார்த்தோன்னா இந்த சூப்பரான பியூர் ஐம்பொன் கம்மல் தான் வந்து பார்த்துருக்கோம். இந்த விசிறி கம்மல் வந்து பார்த்தோன்னா கீழே இருக்கிறது வந்து நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்குது, உங்களுக்கு நல்லா ஆடுற மாதிரி இருக்குது. மேலே இருக்கிறது வந்து ஸ்டடியாக இருக்குது, ஸ்டட் மாதிரி. ஸோ ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை சவரன் எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்குது. நல்லா பெரிய சைஸ் தான் இது. ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு ஃபங்க்ஷன்ஸ்க்கு போறீங்க அப்படின்னா வந்து இதை ஒரு கம்மல் போட்டாவே உங்கள் லுக்கே வந்து கம்ப்ளீட் ஆகிடும். ஸோ அவ்வளோ அழகான ஒரு ஃபினிஷிங்கில் இருக்குது. ஸ்க்ரூ பேக்கோட வரப்போகுது, அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்கில் இருக்குது. இதில் வந்து white with ruby combination use பண்ணியிருக்காங்க. கீழே வந்து குட்டி குட்டி ஹேங்கிங்ஸ் இருக்குது. பார்க்கவும் அவ்வளோ நீட்டாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்கள் ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Have a nice day.